நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கியில் அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது உள்ளது சோ அத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் இந்தியாவின் மிக பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி பொதுமக்களுக்கு அவ்வப்போது பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது தற்பொழுது மிக குறைந்த வட்டியில் வாகன கடன்களை வழங்குகிறது அதாவது பதினைந்து லட்சம் வரையிலான கடன்களுக்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீதத்தில் கடன்களை வழங்குகிறது அதாவது அறுபத்தி எட்டு புள்ளி மூன்று பைசா வட்டியில் வாகனங்கள் வாங்குவதற்கான கடன் வழங்குகிறது மேலும் பதினஞ்சு லட்சத்திற்கு மேல் உள்ள கடன்களுக்கு ஏழு புள்ளி எட்டு சதவீதத்தில் கடன்களை வழங்குகிறது அதாவது அறுபத்தி ஐந்து பைசா வட்டியில் வாகனம் வாங்குவதற்கான கடன்களை வழங்குகிறது மேலும் செயல்முறை கட்டணமும் ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணமும் தள்ளுபடி என்ற அறிவிப்பினையும் வெளியிட்டுள்ளது வந்து கனரா பேங்க் மிக குறைந்த வட்டி விகிதத்துல வாகனங்கள் வாங்குவதற்கான கடன் கொடுத்துட்டு இருக்காங்க சோ பதினஞ்சு லட்சத்திற்கும் உட்பட்ட கடனா நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவிகித வட்டி விகிதத்துல கடன் கொடுக்கறாங்க இதுவே பதினஞ்சு லட்சத்துக்கும் மேல நீங்க வந்து கடன் எடுக்கிறப்போ ஏழு புள்ளி எட்டு சதவீத வட்டி விகிதத்துல வாகனம் வாங்குறதுக்கான கடன் கொடுக்கறாங்க மேலும் இதுக்கு வந்து ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணம் ப்ராசஸிங் ஃபீஸ் மற்ற கட்டணங்கள் எல்லாமே தள்ளுபடினு சொல்லி சொல்லிருக்காங்க வாகன கடன் வாங்கணும் அப்படின்ற பிளான்ல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்